இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். பீகார் மாநில தேர்தல் பிரச்சாரத்தில் பேசிய இந்தியாவுடைய பிரதமர் நரேந்திர மோடி, பீகார் மாநிலத்தை சார்ந்த தொழிலாளர்கள் தமிழ்நாட்டில் ஆளுகின்ற திமுக அரசால் தமிழகத்தில் பெரும் கொடுமைக்கு ஆளாக்கப்படுகிறார்கள் என்று பீகார் மாநிலத்திலே பேசியிருக்கிறார் இந்தியாவுடைய பிரதமர் நரேந்திர மோடி. நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவிற்கு பிரதமரா அல்லது பீகார் மாநிலத்தின் முதலமைச்சரா என்ற ஒரு கேள்வி எழுகின்ற இந்த நேரத்தில் பீகார் மாநிலத்தை சார்ந்த தொழிலாளர்கள் தமிழ்நாட்டில் கொடுமைப்படுத்தப்படுகிறார்களா, திமுக அரசு அதை திட்டமிட்டு செய்து கொண்டிருக்கிறதா என்பதை பற்றியெல்லாம் இந்த காணொலியில் சற்று விரிவாக காண இருக்கிறோம். தமிழகத்தின் தொழில் நகரம் தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படும் கொங்கு மண்டலத்தின் கோவை பெருநகரமும் திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட நகரங்களும் பெரும்பாலும் விவசாயத்தை அடிப்படையாக கொண்ட அக்ரோ பேஸ் இண்டஸ்ட்ரி என்று சொல்லப்படுகின்ற பஞ்சாலைகளையும் நெசவு ஆலைகளையும் அதிகமாக வைத்திருக்கின்ற மாவட்டங்களில் முக்கிய மாவட்டங்களாக திகழ்கிறது கோவை, ஈரோடு, திருப்பூர் உள்ளிட்ட மாவட்டங்கள். இந்த மாவட்டங்களில் வட இந்திய தொழிலாளர்கள் பெரும் அளவில் வேலை செய்கிறார்கள். அங்கே வேலை செய்கின்ற பீகார் மாநில தொழிலாளர்களை கொடுமை செய்கிறார்கள், அவர்களை மிரட்டுகிறார்கள், அவர்களை அடக்கி ஆள்கிறார்கள், அவர்களிடம் அதிக நேரம் வேலை வாங்குகிறார்கள் என்று ஒரு குற்றச்சாட்டை பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு பீகார் மாநில தேர்தலிலே வெளிப்படுத்தி இருக்கிறது. அதை ஒரு பிரச்சாரமாக தேர்தலிலே கையாண்டு கொண்டிருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. பின்னணி என்ன என்று பார்க்கின்ற பொழுது, தமிழக இளைஞர்களின் பெரும்பாலான வேலை வாய்ப்புகளை கோவை, திருப்பூர், ஈரோடு மாவட்டங்களில் அபகரித்தது வட இந்திய தொழிலாளர்கள், குறிப்பாக பீகார், ஒரிசா மாநிலத்தை சார்ந்த தொழிலாளர்கள். மற்ற மாநிலத்தை சார்ந்தவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் அதிகமான தமிழக இளைஞர்களின் வேலை வாய்ப்புகளை பறித்து கொண்டது பீகார் மற்றும் ஒரிசா மாநில தொழிலாளர்கள்தான். இது ஒரு புறம் இருக்க, வந்தாரை வாழ வைக்கின்ற தமிழ்நாடு இன்றைக்கு இருக்கின்ற திமுக அரசு திட்டமிட்டு வட இந்திய தொழிலாளர்களை தமிழ்நாட்டிலே கொண்டு வந்து குவித்தது. இதற்கு முன்பு இருந்த அண்ணா திமுக அரசும் வட இந்திய தொழிலாளர்களை தமிழ்நாட்டிலே குவித்து தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பை பறித்தார்கள். இந்த இரண்டு தமிழக ஆளுங்கட்சிகளும் வட இந்திய தொழிலாளர்களை குவித்து தென்னிந்திய தமிழக தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரங்களை பறித்தார்கள் என்பது மறுக்கப்பட முடியாத உண்மை என்றாலும் கூட இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி அரசு தமிழ்நாட்டில் பீகார் மாநில தொழிலாளர்களுக்கு ஆதரவாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பது மறுக்க முடியாத உண்மை. அதே நேரத்தில் கோவை, திருப்பூர் போன்ற பெரு நகரங்களில் இருக்கின்ற பெரு முதலாளிகள் பெரும்பாலும் பாரதிய ஜனதா கட்சியின் ஆதரவு பெற்ற முதலாளிகளாகவே இருக்கிறார்கள். அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியை ஆதரிக்கின்ற முதலாளிகளாகவே இருக்கிறார்கள். அந்த முதலாளிகளால் பீகார் மாநில தொழிலாளர்கள், ஏன் தமிழக தொழிலாளர்கள் கொடுமைப்படுத்தப்படுகின்ற பொழுது அவற்றை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய இடத்தில் திமுக அரசு இல்லை. தன்னுடைய அதிகாரத்தை திமுக அரசும் சரியாக பயன்படுத்தாமல் மத்தியிலே ஆள்கின்ற பாரதிய ஜனதா கட்சி அரசின் கோபத்திற்கு ஆளாக வேண்டி இருக்கும் என்று திமுகவும் கண்டும் காணாமல் இருக்கிறது என்பதையும் மறுக்கவில்லை. ஆனால் பீகார் மாநில தொழிலாளர்கள் மீது கொடுமைகளை கட்டவிழ்த்து விடுகிறார்கள் என்று பாரத நாட்டின் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்வதில் எல்லளவும் உண்மை இல்லை. ஏனென்று கேட்டால், சில வருடங்களுக்கு முன்பு திருப்பூர் நகரத்தில் தமிழக தொழிலாளர்களை பீகார் மற்றும் வட மாநிலத்தை சார்ந்த தொழிலாளர்கள் அடித்து விரட்டிய காட்சியெல்லாம் தொலைக்காட்சிகளில், சமூக ஊடகங்களில் பெருமளவு வந்திருக்கிறது. பல இடங்களில் வட இந்திய தொழிலாளர்கள் சிலர், எல்லோரையும் நான் குறை சொல்லவில்லை, ஒரு சிலர் கொள்ளையடித்திருக்கிறார்கள், வரம்பு மீறி இருக்கிறார்கள், முதலாளிகளையே தாக்கி இருக்கிறார்கள். இந்த கொடுமையெல்லாம் தமிழ்நாட்டில் நடந்திருக்கிறது. ஆனால் அகண்ட பாரத கனவு காண்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய மத்திய அரசு திட்டமிட்டு தமிழகத்தை ஆள்கின்ற திமுக அரசின் மீது பழியை போட்டுவிட்டு பீகார் மாநில தொழிலாளர்களையும் வட இந்திய தொழிலாளர்களையும் இதே சமயத்தில் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டிலே கொண்டு வந்து குவித்து அவர்களுக்கு ஓட்டுரிமையை கொடுத்து அதன் மூலம் தமிழகத்திலேயே தமிழக இளைஞர்களை அகதிகளாக்க வேண்டும் அல்லது தமிழக இளைஞர்களை தமிழகத்தை விட்டு விரட்டி அடிக்க வேண்டும் என்ற ஒரு ஆரிய மனோபாவ மனநிலைக்கு மத்தியிலே ஆள்கின்ற பாரதிய ஜனதா கட்சி அரசு வந்திருக்கிறது. இன்றைக்கு ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சி அரசும் சங் பரிவார் அமைப்புகளும், ஏன் இந்துத்துவ அமைப்புகளுடைய அகண்ட பாரத கனவு இலங்கை, ஆப்கானிஸ்தான் உள்ளடக்கிய அனைத்து நாடுகளையும், பாகிஸ்தான் உள்ளடக்கிய நாடுகளையெல்லாம் ஒரே கொடையின் கீழ் கொண்டு வந்து அந்த ஒரே குடையின் கீழ் அவர்களை அடக்கி வைத்து ஒரு அகண்ட பாரதத்தை காண வேண்டும். அந்த அகண்ட பாரதத்தில் இந்துத்துவ கொள்கை மட்டுமே இருக்க வேண்டும், பார்ப்பானிய ஆதிக்கம் மட்டுமே இருக்க வேண்டும், மற்றவர்கள் எல்லாம் அடிமையாக இருக்க வேண்டும் என்ற அவருடைய சித்தாந்தத்தை மூர்க்கத்தனமாக செயல்படுத்த வேண்டும் என்பதற்காகவே இன்றைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர் தான் ஒரு பாரத நாட்டின் பிரதமர், இந்தியாவின் பிரதமர், இந்தியாவுடைய அனைத்து மாநிலங்களுக்கும் தான் தான் பிரதிநிதி என்பதை மறந்துவிட்டு அல்லது மறுத்துவிட்டு திட்டமிட்டு தமிழகத்திலே பீகார் மாநில தொழிலாளர்கள் கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள் என்று ஒரு மோசமான பொய்யை பீகார் மாநில தேர்தல் பிரச்சாரத்தில் கட்டவிழ்த்து விடுகிறார் என்று சொன்னால் அதற்கு காரணம் திமுக அரசும் ஒரு காரணமாக இருக்கிறது என்பதையும் மறுப்பதற்கில்லை. இன்னும் சொல்ல போனால் கோவை, திருப்பூர், ஈரோடு போன்ற பெரு நகரங்களில் மத்திய அரசுடைய தொழிலாளர் நல சட்டங்கள் எதுவும் அமுல்படுத்தப்படுவதில்லை. அங்கே எட்டு மணி நேர வேலை கூட கிடையாது. பீகார் மாநில தொழிலாளர்கள், வட இந்திய தொழிலாளர்கள் தமிழகத்திற்கு வந்ததற்கு பிறகுதான் தமிழ்நாட்டிலே எட்டு மணி நேர வேலை என்பது பறிபோனது. காரணம், தமிழக இளைஞர்கள் எட்டு மணி நேர வேலை என்ற கொள்கையை நிலைநாட்டி எட்டு மணி நேரம் மட்டுமே வேலை பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் வட இந்தியாவிலிருந்து வந்தவர்கள், நாங்கள் வெகு தூரத்திலிருந்து வந்திருக்கிறோம், எங்களுக்கு எட்டு மணி நேர வேலை குறைவான சம்பளமாக இருக்கிறது, ஆகவே நாங்கள் பன்னெண்டு மணி நேரம் வேலை பார்க்க தயார் என்று முதலாளிகளோடு ஒப்பந்தம் போட்டு பன்னெண்டு மணி நேரம் வேலை பார்த்து தமிழக தொழிலாளர்களை விட அதிகமான சம்பளத்தை பெற்று எட்டு மணி நேர வேலை என்கின்ற தொழிலாளர் நல சட்டங்களை தமிழ்நாட்டில் அமுல்படுத்த முடியாமல் தமிழ்நாட்டில் நீர்த்து போனது வட இந்திய தொழிலாளர்கள் தமிழ்நாட்டிற்கு வந்ததற்கு பிறகுதான். நரேந்திர மோடி அவர்கள் சொல்கின்ற பீகார் மாநில தொழிலாளர்கள், ஒரிசா தொழிலாளர்கள் தமிழ்நாட்டிற்கு வந்து தமிழகத்தின் பெரும்பாலான தொழிலகங்கள் கோவை, ஈரோடு, திருப்பூர் போன்ற பெரு நகரங்களில் இருக்கின்ற நூற்பு ஆலைகள், நெசவு ஆலைகளில் பணியாற்றுகின்ற, பனியன் நிறுவனங்களில் பணியாற்றுகின்ற வட இந்திய தொழிலாளர்களால் தான் எட்டு மணி நேர வேலை பறிபோனது. எட்டு மணி நேர வேலை பறிபோனதற்கு தமிழ்நாட்டிலே இருக்கின்ற முதலாளிகளும் காரணமில்லை, தமிழக அரசும் காரணமில்லை. எட்டு மணி நேர வேலை பறிபோனதற்கு காரணம் தொழிலாளர் நல சட்டங்களை சரியாக அமுல்படுத்தாமல், தொழிலாளர் நல சட்டங்களை முதலாளிகளிடம் சரியாக கொண்டு போய் சேர்க்காமல், முதலாளிகளுக்கு நெருக்கடி கொடுத்து எட்டு மணி நேர வேலையை அமுல்படுத்த வேண்டும் என்று கடுமையான நடவடிக்கை எடுக்காத மத்திய அரசும், இன்னும் சொல்ல போனால் வட இந்திய தொழிலாளரை கசக்கி பிழிகின்ற பெரும் முதலாளிகள் அனைவரும் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள். ஆகவே தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு இருக்கிறது என்ற உண்மைகளை ஒரு பக்கம் வைத்துக்கொண்டு பீகார் மாநிலத்திலே ஓட்டு வாங்க வேண்டும் என்பதற்காக பாரத பிரதமர் நரேந்திர மோடி மலிவான பிரச்சாரத்தை பீகார் மாநிலத்திலே கட்டவிழ்த்து விட்டிருக்கிறார். இவர்களுடைய மலிவான பிரச்சாரத்தின் விளைவாகத்தான் மணிப்பூர் தீப்பற்றி எரிந்தது. மணிப்பூரில் கலவரம் மூண்டது. ஆயிரக்கணக்கான மக்கள் வீதிக்கு வந்தார்கள். ஆயிரக்கணக்கான மக்கள் வீட்டை இழந்தார்கள். பலர் படுகொலை செய்யப்பட்டார்கள். மணிப்பூரில் ஒரு மிகப்பெரிய உள்நாட்டு கலவரம் மூண்டது. இதற்கெல்லாம் காரணம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மலிவான அரசியல் பிரச்சாரங்கள் தான். பாரதிய ஜனதா கட்சி இந்தியாவை துண்டாட நினைக்கிறதா என்று கூட என்ன தோன்றுகிறது. காரணம், தமிழ்நாட்டிலே இருக்கின்ற தமிழக தொழிலாளர்களை விட தமிழ்நாட்டிலே இருக்கின்ற வட இந்திய தொழிலாளர்கள் சுதந்திரமாக இருக்கிறார்கள், அவர்கள் சுபிட்சமாக வாழ்கிறார்கள். இந்த வட இந்திய தொழிலாளர்களுக்காக தன்னுடைய வாழ்வை இழந்தது தமிழக இளைஞர்கள் தான். தமிழக இளைஞர்களின் வேலை வாய்ப்புகள் தான் பறிக்கப்பட்டிருக்கிறது. அதை மறைத்துவிட்டு மறுத்துவிட்டு திட்டமிட்டு பீகார் மாநிலத்தில் இந்தியாவுடைய பிரதமர் நரேந்திர மோடி பொய்யான பிரச்சாரத்தை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறார் என்பதுதான் இன்றைக்கு இருக்கின்ற உண்மை என கூறிக்கொண்டு இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.